அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உணவில் மட்டனை அதிகம் சேர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள். அசைவ உணவுகளே மட்டன் என்னும் மாட்டிறைச்சி தான் மிகவும் ஆரோக்கியமானது. மேலும் மட்டன் தான் அதிக மக்களால் சாப்பிடும் அசைவ உணவுப் பொருட்களும் கூட. மட்டன் சாப்பிடுவதால் உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளை குணப்படுத்தலாம். குறிப்பாக கருத்தரிப்பதில் பிரச்சனை இருப்பவர்கள், விரைப்புத்தன்மை குறைபாடு உள்ளவர்கள் சிக்கனை தவிர்த்து மட்டனை சாப்பிடுவதே நல்லது. இறைச்சியை விட அதன் உறுப்புகளை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள். முக்கிய காரணம் ஆட்டிறைச்சியில் வைட்டமின்களான B1, B2, B3, B9, B12, EK போன்றவைகளும், கோலைன், புரோட்டீன், நல்ல கொழுப்புகள், அமினோ அமிலங்கள், கனிம சத்துக்களான மாங்கனீசு, கால்சியம், இரும்பு சத்து, ஜிங்க், காப்பர், பாஸ்பரஸ், செலினியம் போன்றவைகளும், எலக்ட்ரோசைடுகளான சோடியம், பொட்டாசியம் போன்றவைகளும், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எல்லாரும் எங்கள் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாலைக்கும்.